ஷர்பத்தா? இங்க பாருங்க, இந்த சர்பத் ஜில்லுனே இல்ல. நான் இத குடிக்க மாட்டேன், எடுத்துட்டு போங்க.
மகாராணி அவர்களே, ஷர்பத்.
ஹோலி நல்வாழ்த்துக்கள். இங்கதான் இருக்கீங்களா? எனக்காக ஜில்லுன்னு சர்பத் எடுத்துட்டு வரீங்களா?
கண்டிப்பா எடுத்துட்டு வரேன்.
மா, ஹேய், நீ இங்க இருக்கியா? உனக்கு இந்த சேவை செய்ய வாய்ப்பு கிடைச்சிருச்சா? நான் தான் சொன்னேன்ல, லட்சணமா இருக்கா. நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே நல்லது மட்டும் தான் செய்வாரு. ஆமாமா.
வாங்கம்மா, வா சாரதா. சந்திரிகா, எல்லாருக்காகவும் குளிர்பானங்களை எடுத்துட்டு வா. அதை நான் பிரத்யேகமா வட பாரதத்துல இருந்து ஒரு சமையல்காரரை செய்ய வச்சேன்.
சரி.
ஆ, அப்புறம் ஆண்களுக்கும் இந்த குளிர்பானம் கிடைச்சதா இல்லையான்னு நீ தான் பாத்துக்கணும்.
உத்தரவு.
மகாராணி அவர்களே, அங்க வேற ஏதோ நடந்துட்டு இருக்கே.
சாரதா, நீ இப்ப என்ன சொல்ல வர?
ஹோலி பண்டிகைக்கு மட்டும் இல்ல, பாங்கும் தயார் பண்றாங்க.
வணக்கம் மகாராஜா.
பரவாயில்ல பரவாயில்ல, உங்க வேலையை பாருங்க.
ஆரம்பிக்கண்ணி.
என்ன இது?
குளிர்பானம் மகாராஜா.
இந்த குளிர்பானத்துல இருந்து வாசனை அருமையா வருது இல்லையா?
மகாராஜா, நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை கொஞ்சம் ருசி பார்க்கலாம்.
நிச்சயமா ருசி பார்க்கலாம்.
கொடுங்க கொடுங்க.
ஆனா இதுல பாங்கு இருக்கு.
என்ன இருக்கு?
அமைதியா இருங்க மந்திரியாரே.
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்?
அமைதியா இருங்க மந்திரியாரே.
அமைதியா இருங்க மந்திரியாரே. என்ன இருக்கு இதுல?
இதுல அதிகமான முந்திரி, பாதாம், அப்புறம் கொஞ்சம் ருசி தூக்கலா இருக்கணுங்கிறதுக்காக பாங்க.
ருசிக்காக மட்டும்தான்.
ருசிக்காக
ருசிக்காகவா?
ருசிக்காக தான்.
எனக்கு தெரியும், அவருக்கு சொல்லுங்க.
இருந்தாலும் இது சரியா இருக்குமா?
சரியா தான் இருக்கும் மகாராஜா. ஆமா மகாராஜா, அந்த சௌராஷ்டிரால இருந்து வந்தாங்கல்ல, அவங்க தான் இத பாரம்பரியம்னு சொன்னாங்க.
பாரம்பரியமா? அப்ப குடிங்க, எனக்கும் குடுங்க.
மகாராஜா யோசிக்காதீங்க, நல்லா இருக்கும். அப்படியே குடிச்சிடுங்க. தூள் கலப்புங்க. ஒருத்த மாதிரி எவ்வளவு அவசர அவசரமா குடிக்கிறாங்க.
அலையிறாரு மொட்டை தலையரு.
அம்மாவுக்கு மட்டும் வயசாகாம இருந்திருந்தா அவங்களும் சேர்ந்து நடனம் ஆடி இருப்பாங்க.
அம்மாக்கு இன்னும் வயசாகல. அம்மா,
இதுதான் சரியான சந்தர்ப்பம். மகாராஜா கிருஷ்ண தேவராயருடைய கதையை முடிச்சிடலாம்.
எங்க போறீங்க நீங்க? நீங்களும் என் கூட வாங்க, நடனம் ஆடலாம் வாங்க.
முதல்ல கிருஷ்ண தேவராயருடைய கதையை முடிச்சிட்டு வரேன். அதுக்கப்புறம் பொண்ண பாத்துக்கிற சௌதாமினி தேவி.
ம்.
எங்கே அவன் மொட்டை தலைய?
மகாராஜா வாங்க மகாராஜா, வந்து படகுல உக்காருங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். பெரிய புயல் வரப்போகுது மகாராஜா.
குருதேவா, அந்த புயல்ல இருந்து நீங்க தப்பிச்சு போயிடுங்க.
மகாராஜா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க உட்காருங்க.
மகாராஜா
வணக்கம்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
உட்காருங்க.
பாங்
வாங்கில மகாராஜா, குளிர்பானம்.
அப்ப குடிங்க. அற்புதம்.
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணா, உங்களுக்கு அதிகமாயிடுச்சு.
ம்,
தயவு செஞ்சு அதை கீழே வச்சிருங்க.
ஆமா போதும் பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு அதிகமாயிடுச்சு.
அப்ப வச்சிடுங்க அரசே.
ஆ.
ஆ!
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மகாராஜா.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். நீ உன்னுடைய பதவியை கைவிட்டுட்டு எப்படி போகலாம்? நீ என்ன விட்டுட்டு எப்படி போகலாம்? விஜயநகர ராஜ்யத்தோட சக்கரவர்த்தியை விட்டுட்டு எப்படி போகலாம் பண்டிதனே ராமகிருஷ்ணா?
உங்க மணிதான் தப்பு இருக்கு மகாராஜா. அன்னைக்கு நீங்க எதுக்காக என் அரசவை விட்டு வெளியே போக விட்டீங்க?
மகாராஜா, இப்ப பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்க முன்னாடி தான் இருக்கிறான். இது நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது.
ஆ
மகாராஜா, நீங்க இந்த கேள்விய ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கணும்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் கேட்டிருக்கணும். ஆனா இன்னைக்கு தான் ஞாபகம் வருது.
மகாராஜா சீக்கிரம் வாங்க, வெள்ளத்தோட தீவிரம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் வாங்க, நான் உங்க உயிரை காப்பாத்த தயாரா இருக்கேன்.
இதுங்க நான் போற மகாராஜா.
மகாராஜா சீக்கிரம் வாங்க.
நீங்க உட்காருங்க. குருதேவா, இப்போதைக்கு மந்திரி யாராலையும் வர முடியாது, என்னாலையும் வர முடியாது. ஏன்னா நான் என்னுடைய விசேஷ ஆலோசகர் கிட்ட விவாதம் பண்ணிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் அங்கிருந்தே சொல்லுங்க.
சரி, உங்க விருப்பம் மகாராஜா. நானும் இந்த படகுலயே உக்காந்துக்கிட்டு விவாதம் பண்றேன். இன்னைக்கு நான் கனியோட காலை அமுக்க போறேன், எல்லா வழியும் போக போறேன்.
அருமை அருமை.
நீ எனக்கு ரொம்ப சேவை செஞ்சிருக்க.
கிழவா.
பக்கத்துல வா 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 வா.
ஆகா, நம்ம குருஜி நல்லவரா திருந்திட்டாரு. என் காலமுக்க போறாரு. நல்லா அமுக்குங்க குருஜி.
என்ன பண்றீங்க குருஜி நீங்க? அவன் பாவம் வெக்கப்படுறான், விடுங்க.
அப்படியா?
ஆ அந்த காலை விட்டுட்டு அப்படியே என் காலை கொஞ்சம் அமுக்கி விடுங்க, வலிக்குது.
சரி, காலை எடு. போதும் போதும். ஆ கொடு.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு நான் கேட்கிறேன் பண்டிதனே ராமகிருஷ்ணா, என்னை விட்டுட்டு நீ எப்படி போகலாம்? உன்னுடைய மகாராஜாவை விட்டுட்டு நீ எப்படி போகலாம்? இப்பவே பதில் சொல்.
மகாராஜா, இன்னும் அதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே. முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அன்னைக்கு நீங்க என்னை எப்படி அரசவை விட்டு போக விடலாம்?
இன்னைக்கு வரைக்கும் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் தவறா நடந்திருந்தா அதுக்காக என்ன மன்னிச்சிருக்கப்பா.
முடியாது குருஜி, உங்களை அவ்வளவு சீக்கிரமா எங்களால மன்னிக்க முடியாது.
ஆ
பேச்ச மத்தமைய காலமுக்குங்க, அதை பத்தி நான் அப்புறம் யோசிக்கிறேன்.
நாங்க மன்னிக்கணுமா வேணாமாங்கிறது நீங்க காலை அமுக்கிறத பொறுத்து இருக்கு.
சீக்கிரம் குருஜி, நல்லா அமைக்க விடுங்க.
சந்திரிகா, உதவாக்கறீங்களா? தள்ளுங்கடா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு.
தள்ளி விடுற.
நான் உங்களுக்கு சேவை செய்ய மாட்டேன், நீங்க எதிர்பார்க்காதீங்க. நான் கிளம்பி போறேன்.
வேணாம் வேணாம் போ.
போய் ஒருத்தரை பார்த்து வண்ணங்களை பூசணும். இதை வந்துகிட்டே இருக்கேன்.
மகாராணி திருமலாம்பா, வந்த எல்லாருக்கும் சாப்பாடு தயார் பண்ணி ஆகணும். அவங்க எல்லாரும் பாங்கு மட்டுமே குடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இப்படியே குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் நிலைமை ரொம்ப மோசமாயிடும்.
மகாராணி அவர்களே, நான் போய் ஏற்பாட்டை கவனிக்கிறேன்.
நல்லது சந்திரிகா, நீயே போ.
நீ அதிர்ஷ்டக்காரன் தான் கிருஷ்ணதேவராயா. ஆடி பாடிக்கிட்டே சந்தோஷமா இந்த உலகத்தை விட்டு போக போற. இதுதான் நீ சாப்பிட போற கடைசி பாயாசமா இருக்க போகுது கிருஷ்ணதேவராயா. ஏன்னா விஷம்தான் என் அஸ்திரம்.
உன் வாசலை தேடி வந்தேன், என் காதலை அள்ளி தந்தேன். உன்னை சந்திக்க ஓடி வந்துகிட்டே இருக்கேன். நீ எங்க இருக்க? நான் பார்க்கறது நிஜம்தானா? சந்திரிகா நேரடியா என்ன பார்க்க தான் வர்றா. அவளே தான் காதலனை பார்க்க தேடி வந்துகிட்டு இருக்கா. என்னோட ஆசைகளை நிறைவேற்ற ரொம்ப அன்பா ஏக்கமா நடந்து வந்துகிட்டு இருக்கா.
நடுவுல இந்த கிழவன் வேற எதுக்காக வந்தான்?
ஹோலி வாழ்த்துக்கள்.
வேண்டாம் குருதேவா, என் மேல போடாதீங்க.
அப்படியா?
ஆ,
சரி, நானே பூசிக்கிறேன். ஆ, எனக்காகத்தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
இது உங்களுக்காக இல்ல. ஆ, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அங்க இருக்கிறவங்களுக்காக தான் நான் இதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். ஆண்கள் இருக்கிற இடத்துக்கு இதை கொண்டு போய் கொடுக்கறதுக்காக மகாராணி எனக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இது எல்லாருக்காகவும் தான். நடுவுல இருக்கிறது மகாராஜாவுக்காக. சரி, நான் வரேன்.
இருங்க இருங்க, அப்படின்னா எனக்கு
ஆ, இதுல இருந்து நீங்க எதை வேணும்னாலும் எடுத்துக்கங்க.
அப்ப நான் போகட்டுமா?
நானே கொண்டு போய் கொடுக்கறேன்.
இல்ல இல்ல வேண்டாம், இது நானே கொண்டு போய்க்கிறேன். ஏன்னா நான் தான் சேவகம் செய்யறவ, இது என்னோட வேலைதான். எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத சிரமம், விடுங்க.
இல்ல, நீ சேவகி இல்ல, தேவதை. நான் தான் உனக்கு சேவகம் பண்ணணும்.
என்ன?
அது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இதை நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன். இதை பாருங்க, இதை என்னோட பாக்கியமா நினைச்சுக்கிறேன். இதை என்கிட்ட கொடுத்துருங்களேன் சந்திரிகா.
இருக்கட்டும், பரவாயில்ல விடுங்க, நானே கொண்டு போய் கொடுத்துடுறேன்.
நான் உங்களுக்கு சேவை செய்யலைன்னா நான் வாழறதுல அர்த்தமே இல்லாம போயிடும்.
என்ன சொன்னீங்க நீங்க?
என் வாழ்க்கைக்கு அர்த்தமே இருக்காது.
குருதேவா, பரவாயில்ல விடுங்க, நானே கொண்டு போய் கொடுத்துடுறேன்.
நான் சொல்றத கேளுங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆம்பளைங்க. நீங்க அழகான பொண்ணு, அதனால நீங்க தனியா போறது நல்லது இல்ல. நீங்க தனியா போறதை என்னால தாங்கிக்க முடியாது.
என்னது?
அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க இங்கேயே கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருங்க. நான் இதை கொண்டு போய் கொடுத்துட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்றேன். நான் போகட்டுமா?
போங்க,
உண்மையிலேயே போகட்டுமா?
தயவு செஞ்சு போங்க குருதேவா.
நான் போயிட்டு உடனே திரும்பி வந்துடுறேன். உடனே திரும்பி வந்துடுறேன். இங்கேயே இருக்கணும்.
எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான்னு நினைச்சுக்குவோம். அந்த பாயசத்தை சாப்பிட்டுட்டு கிருஷ்ணதேவராயன் செத்து போயிட்டான்னா இந்த பண்டிதன் தாத்தாச்சாரியார் மேலதான் எல்லாருக்கும் சந்தேகம் வரும். உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரியறதுக்குள்ள நான் இந்த விஜய நகரத்தை விட்டு போயிருப்பேன். விஷம்தான் என் ஆஸ்திரம்.
ஆஹா, அற்புதமான வாசனை வந்துகிட்டு இருக்கு. இந்த நறுமணம் எங்க இருந்து? குருதேவா, குருதேவா,
நான் ஏன் இப்படி தடுமாறுறேன்? நடக்கவே முடியலையே.
என்ன என்ன கொண்டு வந்திருக்கீங்க குருதேவா? வாசனையா இருக்கு.
மகாராஜா சின்னதேவி அவர்கள் நம்ம எல்லாருக்காகவும் பாயசம் செஞ்சு அனுப்பியிருக்காங்க. பாங்க குடிச்சதுக்கு அப்புறம் இனிப்பு சாப்பிட்டாங்கன்னா அதோட தீவிரம் இன்னும் அதிகமாயிடும். முதல்ல நீங்க எடுத்துக்குங்க மகாராஜா. இந்தாங்க, நடுவில் இருக்கிறத எடுத்துக்குங்க.
போச்சு, கிழவனால நிக்க முடியல.
இந்தாங்க மகாராஜா, எடுத்துக்கங்க.
மகாராஜா, அந்த அந்த பக்கம்.
ஏதோ கடிச்சுக்கிட்டே இருக்கே.
ஆனா நில்லுங்க.
குருஜி, உங்களுக்கு என்னாச்சு? நீங்க ரொம்ப பரவசமா அழகான ஒரு புது நடனத்தை ஆடி காட்டுறீங்க.
குருதேவா, எனக்கு பாயாசம் தாங்க. குருதேவா, எனக்கு தாங்க.
இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் மூலமா இன்னொரு வாய்ப்பு கை நழுவி போயிடுச்சு. நடக்கிறது எல்லாம் வச்சு பார்த்தா இந்த கிருஷ்ணதேவராயருடைய விதியில இன்னொரு நாள் உயிரோட இருக்கணும்னு எழுதி இருக்கு போல இருக்கு. ஆனா நான் உன்னை உயிரோட இருக்க விடவே மாட்டேன். ஏன்னா விஷம்தான் என் ஆஸ்திரம்.
பண்டிதரே ராமகிருஷ்ணா, நீ மொத்த பாயாசத்தையும் கீழே கொட்டி அதை வீணாக்கிட்ட. நான் உனக்கு தண்டனை கொடு.
மகாராஜா, பாயாசத்தை விடுங்க, கொஞ்சம் குருதேவரை கவனிங்க.
கடிக்குதே.
குருதேவா, நீங்க என்ன பண்றீங்க?
மகாராஜா, எங்களுடைய மதிப்பிற்குரிய குருஜி அவர்கள் இந்த பரவசமான நடனத்தை ஆடி உங்களை மகிழ்விக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆச்சாரியாரே, என்ன ரொம்ப வித்தியாசமான நடனத்தை ஆடி காட்டுறீங்க? இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உங்களுக்காக ராஜ நர்த்தகி சௌதாமணி தேவிய உங்களுக்காக கூட்டிட்டு வந்திருப்பேனே.
வாயை பொளந்துருவான் பாரு இப்ப கிழவன்.
ஆமா.
மந்திரியாரே, நான் ஒண்ணும் நடனம் ஆடல, என்ன ஏதோ கடிச்சுக்கிட்டே இருக்கு, வலி தாங்க முடியல.
பின்ன
என்ன காரியம் பண்ண ராமகிருஷ்ணா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எம்எல்ஏ வண்ண தண்ணியை ஊத்துவ? ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் மேலே ஊத்துறியா? இந்த துணிச்சல் உனக்கு எப்படி வந்தது? பதில் சொல்லு.
குருதேவா, ஒருவேளை நான் உங்க மேல தண்ணி ஊத்தலைன்னு சொன்னா உங்க நடனத்தால கடைசியில உங்க வேட்டி அவிழ்ந்து போயிருக்குமே.
சரியா சொன்னாரு.
அமைதி, அமைதி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க காலுக்கு பக்கத்துல பாம்பு இருக்கு.
பாபா,
ஏ, ஏமாந்துட்டாரே.
நல்லா ஏமாந்துட்டாரு. இப்ப தலைய சொறிறாரு.
இப்போ இந்த தாத்தாச்சாரியார் பாம்பா மாறி உன்னை கொத்த போறான் பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா, இங்க பாருங்க, எலி செத்து போயிருக்கு.
இல்ல பண்டிதனே ராமகிருஷ்ணா, எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த எலி மயக்கம் அடைஞ்சிருக்கணும்.
மயக்க முடியல மகாராஜா, இது செத்தே போச்சு.
அப்படின்னா இந்த பாயசத்தை செஞ்சது மகாராணி திருமலாம்மாவா இருக்கும். பாவம் எலி மாட்டிக்கிச்சு.
எலி செத்து போச்சு.